நம்ம ஒருத்தர் மேல இருக்கிற அன்பு இன்னொருத்தர் மேல வெறுப்பா மாறக்கூடாது. அப்படி மாறுனா அதுக்கு அர்த்தமே இல்லை, அந்த எமோஷனுக்கு அர்த்தமே கிடையாது. இன்னைக்கு உலகம் போ ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஒரு மோசமான நிலைமை நோக்கி போய் போய்கிட்டு இருக்கு. அவ்வளவு நெகட்டிவிட்டி, அவ்வளோ சுத்தி என்னென்னவோ, யாருக்குமே யார் நல்லா இருந்தாலும் பிடிக்கல, என்ன விஷயம்னே புரியல. வாழுங்க, வாழ விடுங்க, சிம்பிள். யாரையும் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்காக யார் ஒருத்தர் இன்னொருத்தர் ஏன் வெறுக்கணும்? ஒருத்தர் பிடிச்சிருக்கா கொண்டாடுங்க, பிடிக்கலையா தள்ளிக்கோங்க, அவ்வளவுதான், சிம்பிள். இது பெரிய ராஜதந்திரம் எல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு உங்களுடைய அன்பு சிம்பு மேல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சிம்புவோட விழால தனுஷுக்கு இந்த வரவேற்பு கொடுத்த சிம்பு ரசிகர்களுக்கு என்னுடைய நன்றி. நாளைக்கு என்னுடைய விழால சிம்பு வரும் பொழுது என் ரசிகர்களும் இதே அளவுக்கு சிம்புவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. மற்றபடி வேற எதுவும் நான் இங்க இந்த மேடையில பேச விரும்பல. இது இந்த படத்தோட சக்கப்போடு போடு ராஜா படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா. இதை வந்து ஒரு தனுஷ் சிம்பு அஃபேரா மாத்திடாம இது வந்து சக்கப்போடு போடு ராஜா ஆடியோ ஃபங்க்ஷனாவே இருக்கணும். அந்த படத்தை பற்றி எழுதுங்க, அந்த படத்துல இருக்கிற விஷயங்களை பத்தி எழுதுங்க, பாடல்களை பத்தி எழுதுங்க, ட்ரெய்லர் பிடிச்சிருந்ததுன்னா அதை பத்தி எழுதுங்க, அதை பத்தி பேசுங்க. இது நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம், அட்டன் பண்ணோம், ஆடியோ லான்ச் பண்ணோம், போயிட்டோம், அந்த அளவுல இருக்கணும். இந்த விஷ இந்த ஃபங்க்ஷன் அந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணும், அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் படம் நடிக்கிறோம். நான் நடிக்கிறது வந்து என் ஃபேன்ஸ்க்காக மட்டும் இல்லை, என் படங்களை சிம்பு ஃபேன்ஸும் பார்க்கணும். சிம்பு நடிக்கிறது என் அவர் ஃபேன்ஸ்க்காக மட்டும் இல்லை, அவர் நடிக்கிறத என்னுடைய ஃபேன்ஸும் பார்க்கணும். நாங்கள் நடிக்கிறது எல்லாருக்கும் தான். எல்லாரும் எங்களை படம் பா எங்கள் படம் பார்க்கணும். நீங்கள் எல்லாரும் எங்கள் படம் பார்த்தாதான் சினிமா தேய்ந்து கொண்டிருக்கும் ஒரு இண்டஸ்ட்ரி இப்போ தேய்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ நாள் வந்து இந்த தேட்டருங்கிற கல்ச்சரே இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. எல்லாமே வந்து அமேசான், ஹாட் ஸ்டார், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் வேற மாதிரி போயிடுச்சு. முன்னாடிலாம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது டிவி வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும். இப்போல்லாம் ஒரே மாதம் தான். ஒரு மாசத்துல டிவியில வந்து இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம் ரிலீஸ் ஆகி வேர்ட் ஆஃப் மவுத் வந்து ரிவ்யூஸ் எல்லாம் வந்து நமக்கு ஃபேவரா வந்து வேர்ட் ஆஃப் மவுத்தும் நமக்கு ஃபேவரா வந்து அதுக்கப்புறம் ஜனங்க உள்ள வந்து தான் இங்க வந்து நாங்க வந்து பிழைக்கணும். அதனால எல்லார் படத்தையும் எல்லாரும் பார்க்கணும். நம்ம ஒருத்தர் மேல இருக்கிற அன்பு இன்னொருத்தர் மேல வெறுப்பா மாறக்கூடாது. அப்படி மாறுனா அதுக்கு அர்த்தமே இல்லை, அந்த எமோஷனுக்கு அர்த்தமே கிடையாது. இன்னைக்கு உலகம் போ ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஒரு மோசமான நிலைமை நோக்கி போய் போய்கிட்டு இருக்கு. அவ்வளவு நெகட்டிவிட்டி, அவ்வளவு சுத்தி என்னென்னவோ, யாருக்குமே யார் நல்லா இருந்தாலும் பிடிக்கல, என்ன விஷயம்னே புரியல. என்னப்பா அவங்கவுங்க உழைக்கிறாங்க, அவங்கவுங்க நல்லா இருக்காங்க, அவ்வளவுதான். வாழுங்க, வாழ விடுங்க, சிம்பிள்.
யாரையும் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாருமே யாரோட வீட்டுல அடுப்பெரியலனாலும் போய் சோறு போட போறது கிடையாது. அவங்க தான் அவங்கவுங்க வீட்டுக்கு உழைக்கணும்.